எந்த ஒரு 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 மகனும் தந்தைக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று செஞ்சு காமிச்சு உங்கள் பையனால் முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு தருணம் வந்து காத்துக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு ஆண்மகனும். அது எனக்கு முதல் நாள் ஷூட்டிங்லேயே நடந்துச்சு.
First day of shoot.
அன்னைக்கே பிரேக் பண்ணிட்டேன்.
ஓகே. ஸோ அப்பா பத்தி நீங்க ப்ரௌட் ஆனதை விட சாரும் வந்து உங்களை பார்த்து ப்ரௌட் ஆயிட்டாரு அன்னைக்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஸோ அந்த நிமிஷம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா.
இல்லை, அப்பா பற்றி நிறைய பேசலாம். ஏன்னா நான் வாழ்க்கையில் மறக்க முடியாத இன்சிடென்ட்ஸ்லாம் இருக்குது. முதல் அதான் சொன்னேன்ல, என்னுடைய முதல் அனுபவம் வந்து பம்பாய்.
ம்.
முதல் நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரேன், டயர்ட் டு the core. முதல் நாள் வாழ்க்கையில் முழுசாக நின்று வேலை பார்த்து கிளாப்னா என்ன, நம்பர் எப்படி எழுதுறது, எடிட்டிங் ரிப்போர்ட் என்ன, இதெல்லாம் முதல் நாள் அப்படியே வந்து படுத்துட்டேன்.
ஓகே.
அடுத்த நாள் காலையில் நான் சீக்கிரமாக எந்திரிச்சு போகணும். அப்போ வந்து இப்போ கேம்பகோலான்னு ஒரு பில்டிங் இருக்குது, அங்கே தான் பம்பாயோடைய மொத்த செட்டும் போட்டிருந்தோம்.
ஓ! ஓகே.
அந்த பம்பாய் படத்துடைய செட் அங்கே தான்.
அப்ப யாரும் பம்பாய்க்கு போல அந்த படத்துக்கு.
இல்லை போனோம், அவுட்டோர் அவுட்டோர் வந்து போனோம்.
அங்கேயும் போனோம்.
அது மேக்ஸிமம் போனது வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் தான். மிச்சது எல்லாமே இங்கே தான் ஷூட்.
ஓகே.
என்ன கொடுமைன்னா, பீக் சீசன் வெயில், நல்ல ஏப்ரல் மாதம் ஷூட்டிங். அதான் ஃபர்ஸ்ட் டே போயிட்டு வந்தாச்சு. வந்தோடனே திடீர்னு பார்த்தா யாரோ காலை பிடிச்சி விட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். டப்புன்னு முழிச்சு பார்த்தா அப்பா.
ஓ!
எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. டாடி என்ன? இல்லைடா ரொம்ப வலிக்குதா? எது? எனக்கு தெரிஞ்சு மணி ஒரு ஒன்றா ரெண்டு மணி இருக்கும் விடிய காலம். இல்லைப்பா பரவாயில்ல, தெரியும்டா அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும்,
ஓகே.
ரொம்ப வலிக்குதா, தூங்கு, காலையில் சீக்கிரம் போகணும் இல்லைன்னா அழுதுட்டேன்.
ஓ!
என் அதாவது ஒரு தந்தை வந்து இந்த அளவுக்காய ஐயோ செத்துட்டேன் அன்னைக்கு நான் செத்துட்டேன்.
கால பிடிச்சு. ஓகே.
ஐயோ இதுக்கு மேலே என்னையா வேணும் பாசங்கிறது?
வேணும். ம்.
என் மைண்டு சொல்லிச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்? அழுது எனக்கு தூக்கமே வரல. தூங்குற மாதிரி நடிச்சு அவர் எந்திரிச்சு போனோன்னு உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன்.
<laughs>
ஒரு நடிகனாக ஆகணும்னா ஒரு ஒரு சிரமமான விஷயமா இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இப்போ கோடம்பாக்கம் பிரிட்ஜ் இருக்குல்ல, அப்போ வந்து பிரிட்ஜெல்லாம் கிடையாது, அங்கே கேட் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க், அங்கே தான் இவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு.
ஓ! பெட்ரோல் பங்க்ல.
ஆமாம்.
ஓகே.
ஸோ வர வண்டிகளுக்கு இவர் தான் பெட்ரோல் போடுவாராம். அப்போ சிவாஜி சாராக இருக்கட்டும், இல்லை புரட்சி தலைவர் தலைவராக இருக்கட்டும், இவங்க ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், யார் வந்தாலும் அப்போ யோசிப்பாராம், உங்களை விட நான் பெரிய ஆளாக ஒரு நாள் வந்து காட்டுவேன் அப்படின்னு அது மனசுக்குள்ளேயே ஓட்டுவாராம்.
ஓ! ஓகே. ஆ.
அவங்கள எல்லாம் பார்த்துருப்பாரு, பேச மாட்டாராம். இதெல்லாம் போட்டு இதான் அமௌண்ட்டுன்னு சொன்னோன்னா டிரைவர் வந்து பே பண்ணி பண்ண கண்டிப்பாக ஒரு நாள் நான் பெரிய ஆளாக வருவேன்.
<laughs>
இப்படி வைராக்கியமாக வளர்த்து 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 வந்துட்டு, பட் ஒரு கட்டத்தில் பார்த்து முடியாத பட்சத்தில் சினிமா தான் முடிவு பண்ணிட்டாரு. அப்போதான் புட்டண்ணா கணக்கல் அப்படின்னு சொல்லிட்டு கன்னட இயக்குனர் அவர்கிட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து படங்கள் பண்ணி, அதுக்கப்புறம் தமிழ்லையும் கொஞ்சம் எல்லாம் ஒர்க் பண்ணி டைரக்டரே ஆக வேண்டாம் அப்படின்ட்டு இருந்த ஒருத்தர்.
ம்.
அப்புறம் திரு எஸ் ஏ ராஜகண்ணு அவர்கள் தான் வந்து இவர் உதவி இயக்குனராக இருக்கும்போதே டைரக்டர் டைரக்டர் தான் கூடுவார்.
ஓகே.
யார்? அப்பாவை.
ஆ.
அவர் கூப்பிட்டு அட்வான்ஸ் கொடுத்து இந்த மாதிரி நீ ஒரு படம் பண்ண, நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லி தான்.
Great, great.
இப் அப்பயும் இவர் என்ன சொல்லியிருக்காரு, மயிலுன்னு ஒரு கதை இருக்குது, அந்த கதையை வேணால் நான் கொடுத்துட்றேன், நான் டைரக்ட் பண்ணல, நான் வேணால் கைட் பண்ணுறேன், நீ தான் பண்ணுற அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லி கொடுத்து அப்படி தான் டைரக்டர்.
ம். ம்.
அதுதான் பதினாறு வயது.
சூப்பர். பதினாறு வயது நிலை. ஸோ டைரக்டரே ஆக வேண்டாம், நல்ல வேளை ஆனாரு. அவர் மட்டும் ஆகலைன்னா எவ்வளோ ஒரு மூவிஸை வந்து நம்ம மிஸ் பண்ணியிருப்போம்.
இல்லை, இது கடவுள் கடவுள் வந்து ஒரு ஒரு இதுக்கான ஒரு நியதி எழுதி வச்சிருப்பாரு. அதுக்கு அடியில் எங்கள் அப்பாவுக்கு எழுதி வச்சிருக்காரு.
ஓகே. ஸோ டேடியோட ஃபர்ஸ்ட் ஃபிலிமே ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரி இருக்காது, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் தான் எடுத்த மாதிரி இருக்கும். உங்களோட ஃபேவரட் ஃபிலிம் என்ன அப்பா பண்ணதுலே?
அப்பா பண்ணதுலேன்னா நிழல்கள் ரொம்ப பிடிக்கும், கைதியின் டைரி, சிகப்பு ரோஜாக்கள், டிக் டிக் டிக், முதல் மரியாதை, வேதம் புதிது, கடலோர கவிதை.
ஓகே. ஓகே, நிறைய இருக்கு.
லிஸ்ட் இருக்குது நிறைய. மோஸ்ட்லி நான் அதிகமாக பார்க்குற படங்கள்.
ஓகே.